தேர்தல் ஆணையத்தின் பரிந்துரையை ஏற்று வேலூர் மக்களவைத் தொகுதி தேர்தலை ரத்து செய்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் உத்தரவிட்டுள்ளார். நாளை மறுநாள் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வேலூர் தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகனும் திமுக வேட்பாளருமான கதிரானந்தின் கல்லூரி, பள்ளி மற்றும் வீடுகளில் வருமான வரி சோதனை நடைபெற்றதைத் தொடர்ந்து கோடிக்கணக்கில் பணம் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து அந்த தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. பணம் பட்டுவாடா காரணமாக வேலூரில் தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டும் என புகார்கள் வந்ததைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்ததாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் சில நாட்களுக்கு முன்பு கடிதம் அனுப்பியதாக தகவல் வெளியானது. முன்னதாக தேர்தல் ரத்து செய்யப்படுமா அல்லது இல்லையா என்பதை தலைமை தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும் என்று தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தேர்தலை ரத்து செய்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வேலூர் தொகுதியில் திமுக சார்பில் கதிரானந்த், அதிமுக சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம் களமிறக்கப்பட்டனர். இது மட்டுமல்லாது அமமுக வேட்பாளர் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களும் களத்தில் இருந்தனர். இதற்கிடையே தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பிற்கு பின்னால் அரசியல் அழுத்தம் உள்ளதாக துரைமுருகன் கருத்து தெரிவித்துள்ளார். இது முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் ஜெயக்குமார் தேர்தல் ரத்தை ஏற்கவில்லை என்றும் அதற்கு பதிலாக திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்திருக்க வேண்டும் என்றும் கருத்து கூறியுள்ளார். இந்த நிலையில் தேர்தல் ரத்து வேலூர் மக்களவை தொகுதிக்கு மட்டும்தான் என்றும் குடியாத்தம் மற்றும் ஆம்பூர் தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நாளை மறுநாள் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருந்த நிலையில் இன்று திடீர் என கடைசி நேரத்தில் வேலூர் மக்களவைத் தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.